சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். பெரும் விலை கொடுக்க நேரிடும் இஸ்ரேல் மிரட்டல். கமாஸின் சிலந்தி வலை சுரங்கங்கள் ஆச்சரியத்தில் இஸ்ரேலிய அதிகாரி. டெய்ரெல் பலாவில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் தாக்குதல், 30க்கும் அதிகமானவர்கள் பலி. டெய்ரெல் பலாவில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு கமாஸ் கண்டனம். காசாவில் நிலையான அமைதி தேவை இந்தோனேசியா. சுடப்பட்ட இடத்தில் மீண்டும் பிரச்சாரத்திற்கு தயாரான ட்ரம்ப். இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள கோலின் பகுதி மீது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலை அடுத்து ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக கடும் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலை ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு முன்னெடுத்துள்ளதாகவே இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் ஹிஸ்புல்லா மற்றும் லெபனானுக்கு எதிரான போருக்கு இது வழிவகுக்கும் என்றே வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். கோலின் பகுதியில் அமைத்துள்ள கால்பந்து மைதானம் மீது ராக்கெட் வீச்சு நடத்தப்பட்டுள்ளது. இதில் குறைந்தது 11 பேர்கள் கொல்லப்பட்டதுடன் ஒரு டசனுக்கும் அதிகமானோர் காயங்களுடன் தப்பியுள்ளனர். அனைத்து வரம்புகளையும் கிஸ்புல்லா மீறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள இஸ்ரேல் காட்ஸ் பதிலடி உறுதி என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கிஸ்புல்லா கடும் விலை கொடுக்க நேரிடும் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் கிஸ்புல்லா தரப்பு தாக்குதல் குறித்து மறுப்பு தெரிவித்துள்ளதுடன் தங்களுக்கு தொடர்பில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவம் பதிலடிக்கு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ககாரி தெரிவிக்கையில், சனிக்கிழமை நடந்த ராக்கெட் தாக்குதல் சம்பவமானது கமாஸ் படைகள் முன்னெடுத்து அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய குடிமக்கள் மீதான மிக கொடிய தாக்குதலாகும் என்றார். இதனிடையே லெபனான் அரசாங்கமும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் அப்பாவி மக்கள் மீதான தாக்குதல் என்பது கோழைத்தனம் என்று விமர்சித்துள்ளார். கமாஸின் சிலந்திவலை சுரங்கங்கள் எங்களை ஆச்சரியப்படுத்துகின்றன என இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் கமாஸ் போராளி குழுக்களின் சுரங்கங்கள் மறைவிடங்களை வலை வீசி தேடி வருகின்றன. இந்த நிலையில் கமாஸ் போராளி குழுக்களின் சுரங்க வடிவமைப்புகள் இஸ்ரேல் ராணுவத்தினரை பெரும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு ராணுவ அதிகாரியை பற்றி இஸ்ரேலிய சேனல் 12 கமாஸின் சுரங்கங்கள் சிலந்தி வலை ஒன்று துண்டிக்கப்பட்டால் மாற்று சுரங்கங்கள் உள்ளன, அவை தொடரலாம் என தெரிவித்துள்ளார். மேலும் கமாஸின் எலிவேட்டர்கள் மண்ணை புரிந்து கொள்வது மற்றும் சுரங்க பாதைகள் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளன என்பது எங்களை ஆச்சரியப்படுத்தியது எனவும் தெரிவித்துள்ளார். காசாவின் மத்தியில் உள்ள டேயர் பலா நகரின் பாடசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 30க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் சிறுவர்கள் என்பது வெளியாகும் படங்கள், வீடியோக்கள் மூலம் தெரிய வருவதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்திருந்த பாடசாலையே தாக்கப்பட்டது என்று காசாவின் சிவில் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் சிறுவர்கள் காணப்படுவது ஆராயப்பட்ட வீடியோக்கள் மூலம் உறுதி ஆகியுள்ளது என்று BBC தெரிவித்துள்ளது. குழப்ப நிலை நிலவுவதையும் இடிபாடுகளுடன் காணப்படும் பகுதியில் மக்கள் ஓடிக்கொண்டு இருப்பதையும் இரத்த காயங்களுடன் இரண்டு பிள்ளைகளை ஆண்கள் தூக்கி வருவதையும் பெண் ஒருவர் பிள்ளையை கட்டி அணைப்பதையும் காயமடைந்த நபர் ஸ்ட்ரெச்சரில் கொண்டு செல்லப்படுவதையும் துணியால் பொருத்தப்பட்ட உடலையும் உறுதிப்படுத்தப்படக்கூடிய வீடியோக்கள் காண்பிப்பதாக BBC தெரிவித்துள்ளது. டெய்ர் எல் பலாவில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு கமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதன்படி கதீஜா பள்ளியில் நடந்த படுகொலை அனைத்து மனித விழுமியங்களிலும் இருந்து இஸ்ரேலிய எதிரி விலகியதையும் அனைத்து போர் சட்டங்களையும் மீறியதையும் உறுதிப்படுத்தும் ஒரு குற்றமாகும் என கமாஸ் கூறியுள்ளது. அமெரிக்க நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட குற்றவியல் பாதுகாப்புடன் எந்த தடையுமின்றி குடிமக்களுக்கு எதிராக இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து படுகொலை செய்து வருகின்றது என்று கமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அமைதியின் கொள்கையை உடைத்து ஆக்கிரமிப்பை அதன் குற்றங்களை நிறுத்த கட்டாயப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தையும் ஐக்கிய நாடுகள் சபையையும் நாங்கள் அழைக்கிறோம் என்று கமாஸ் குழு மேலும் கூறியுள்ளது. உலகின் மிகப்பெரிய முஸ்லிம் பெரும்பான்மை நாடான இந்தோனேசியாவின் வெளியுறவு அமைச்சர் ட்ரெட்னோ மர்ஷூடி காசாவின் நிலையான அமைதிக்கான தேவை அவசரமானது என்று கூறியுள்ளார். லாவோஸில் உள்ள ஆசியான் பிராந்திய மன்றத்தின் ஓரத்தில் பேசிய ரெட்னோ, சர்வதேச சட்டம் சம்பந்தப்பட்டு அனைத்து தரப்பினருக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றார். காசாவில் உள்ள மோசமான மனிதாபிமான சூழ்நிலையை பார்க்க நாங்கள் தொடர்ந்து கண்களை மூடிக்கொண்டிருக்க முடியாது என்று ரெட்னோ கூறினார். அவரது கருத்துக்களை தொடர்ந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் காசாவில் போர் நிறுத்தத்தை அடைவதற்கும் மேலும் நீடித்து அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான பாதையை கண்டறியவும் அமெரிக்கா ஒவ்வொரு நாளும் தீவிரமாக உழைத்து வருகிறது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் அவர் தாக்கப்பட்டு பென்சில்வேனியாவில் மீண்டும் மாபெரும் பேரணியை நடத்தவுள்ளதாக அவரது சமூக ஊடக கணக்கு மூலம் அறிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது அறிவிப்பில், நான் சமீபத்தில் சுடப்பட்ட இடத்தில் பேரணி நடத்தப் போகின்றேன். எங்கள் அன்புக்குரிய தீயணைப்பு வீரர் கோரியின் நினைவாக மாபெரும் பேரணியை நடத்தவுள்ளேன். இதற்காக பென்சில்வேனியாவின் பட்லருக்கு மீண்டும் செல்கின்றேன். இந்த பேரணியில் முழு விவரம் விரைவில் தெரியவரும். விவரங்களுக்கு காத்திருங்கள் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜூலை 13ஆம் தேதி அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ட்ரம்ப் தாக்கப்பட்டார். அங்கிருந்த ஒருவர் துப்பாக்கியால் சுட்டார். இச்சம்பவத்தில் அவர் சிறிது நேரத்தில் உயிர் தப்பினார். அந்த தோட்டா ட்ரம்பின் காதில் பட்டது. ட்ரம்ப் திரும்பாமல் இருந்திருந்தால் தோட்டா நேராக அவரது தலையில் சென்றிருக்கும். அந்த கணமே அவர் உயிர் இழந்திருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.